ஹாய், நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கிறது கலை அமுதம் யூடியூப் சேனல். இந்த சேனலை தொடர்ந்து பார்த்துட்ருக்கவங்க எல்லோருக்கும் மிக்க நன்றி. இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்ன்றதை செட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வந்துடும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம்.
ஓரெழுத்து ஒரு மொழி. ஓரெழுத்து ஒரு மொழி என்பது தமிழில் ஒரே ஒரு எழுத்து ஒரு பொருளைக் குறிக்கும் சொற்கள் ஆகும். இவை சங்க இலக்கியங்களிலும் பிற்கால இலக்கியங்களிலும் பரவலாகப் பயன்படுத்தப்பட்டுள்ளன. நன்னூல் என்ற இலக்கண நூல் நாற்பத்தி இரண்டு ஓரெழுத்து ஒரு மொழிச் சொற்களை பட்டியலிடுகிறது. அவை கீழே வரிசைப்படி கொடுக்கப்பட்டுள்ளன. அ சுட்டு அவன், அவள், அது. ஆ பசு. இ சுட்டு இவன், இவள், இது. ஈ ஈதல் கொடு. உ சுட்டு உவன் தொலைவில் உள்ளவன். ஊ தசை இறைச்சி. ஏ வினா எது, எவன். ஏ அம்பு ஏழு. ஐ தலைவன் அழகு. ஓ வியப்பு மதகு நீர் தாங்கும் பலகை. க காவல் காற்று. கா சோலை காத்தல். கு பூமி குற்றை அகல். கூ பூமி கூவுதல். கை கரம் ஒழுக்கம். கோ அரசன் தலைவன். ச இறந்து போதல் சாகுதல். சா சாதல் இரத்தல். சி இகழ்ச்சி சீத்தல். சீ இகழ்ச்சி வெறுப்பு. சு சுகம் சுவை. சூ நெல் தானியம். ஒளி. சே எருது சிவப்பு. சோ மதில் சுவர். த கொடு பரப்பு. தா கொடு வலிமை. தி தீ சினம். தீ நெருப்பு கோபம். து உணவு உண்ணுதல். தூ தூய்மை வெண்மை. தே கடவுள் தலைவன். ந நான் நடு. நா நாக்கு நாணம். நீ நிலை நிறம். நீ நீ முன்னிலை ஒருமை. நே அன்பு நேர்மை. நே அன்பு நேசம். நை வருந்து மென்மை. ப பாட்டு பாடல். பா பாட்டு பரப்பு. பி அழகு பெருமை. பீ பித்தம் அழகு. பூ மலர் புஷ்பம். பே மேகம் நுரை. பை பை துணிப்பை பசுமை. போ போதல் செல்லுதல். ம மாமரம் பெரிய. மா பெரிய மாமரம். மீ மென்மை மேகம். மீ மேலே ஆகாயம். மு முதுமை மூன்று. மூ மூப்பு மூன்று. மே மேன்மை மேலே. மை அஞ்சனம் இருள். மோ மோதல் முகர்தல். ய யமன் அகலம். யா அகலம் கட்டு. வ வருக வணக்கம். வா வருக அழைத்தல். வி வினா விருப்பம். வீ மலர் அழிவு. வே வெண்மை விருப்பம். வே வேல் வேய்தல். மிக்க நன்றி.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Thank you.